இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
உங்களுக்கு ஓவியங்கள் மற்றும் கலைகளின் மேல் அலாதியான பிரியம் இருக்கலாம். இந்த காரணத்தால் வீடு மற்றும் அலுவலகங்களில் பல வித்தியாசமான ஓவியங்களை வைத்திருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட சில ஓவியங்கள் வாஸ்து சாஸ்திரத்தின்படி எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து வெற்றிக்கு தடையை ஏற்படுத்துவதோடு பல பிரச்சனைகளையும் சந்திக்க வைக்கும். அப்படி எந்த மாதிரியான ஓவியங்கள் நம் வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி காண்போம். நடனக் கலைஞர்கள் பலரும் நடராஜர் சிலையை தங்கள் வீடுகளில் வைத்திருக்காவிட்டாலும் அதன் ஓவியத்தை அல்லது போட்டோவை வைத்திருப்பார்கள். இருப்பினும் சிவனின் இந்த நடன நிலை ஆபத்திற்கானது என்பதால் அவற்றை வைத்திருப்பது நல்லதல்ல. இரண்டாவதாக, கப்பல் மூழ்குவது போன்ற ஓவியத்தை வீடுகள் அல்லது அலுவலகங்களில் வைத்திருந்தால் அது எதிலும் வெற்றியை கிடைக்கச் செய்யாது. ஆகவே இந்த ஓவியத்தை உடனே அகற்றுங்கள். மூன்றாவதாக, நீர்வீழ்ச்சி போன்ற ஓவியங்கள் கண்களை கவரும்படி மிக அழகாகத்தான் இருக்கும். ஆனால் இது மாதிரியான ஓவியங்கள் வீட்டில் வைத்திருந்தால் அது வீட்டில் வறுமையை கொண்டு வரும். நான்காவதாக, புலியின் ஓவியம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம். ஆனால் இதன் ஓவியத்தை வீட்டில் வைத்தால் வீட்டில் சண்டைகளும் வாக்குவாதங்களும் தான் அதிகரிக்கும். ஐந்தாவதாக, தாஜ்மஹால் காதலின் சின்னமாக இருக்கலாம். இருப்பினும் இது ஒரு கல்லறை என்பதால் இதன் ஓவியத்தை வீட்டில் வைத்தால் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஆறாவதாக, மகாபாரத கதாபாத்திரங்கள் கொண்ட ஓவியத்தை வீட்டில் வைத்திருந்தால் அதனால் மன அழுத்தம் அதிகரிப்பதோடு வீட்டில் சண்டைகளும் அதிகரிக்கும். ஏழாவதாக, குழந்தைகள் அழுவது போன்ற ஓவியங்கள் பார்ப்பதற்கு மாடர்ன் ஆர்ட் போன்று காணப்படலாம். ஆனால் இந்த ஓவியங்கள் வீட்டில் வைத்திருந்தால் துரதிருஷ்டத்தை தான் கொண்டு வரும். கடைசியாக, வாஸ்து சாஸ்திரத்தின்படி போர், பில்லி, சூனியம் அல்லது பேய் போன்ற ஓவியங்கள் வீட்டில் வைத்திருந்தால் மனதை பாதிப்பதோடு வீட்டில் உள்ள சந்தோஷத்தை கெடுக்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.